ஐயா வணக்கம். பஸ் முன்னாடி நின்று விட்டது, கார் போகுமா? போகாதுயா. காலையில் இதுவே வேலையாக இருக்குது. வேலை நாட்களில் இப்படி பஸ் மறியல் பண்ணால் எப்படியா? படிக்க போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அவசரமாக போகிறவங்க எப்படி போவாங்க? படிச்சிருந்தால் தானே புரிய போகுது. என்னய்யா இவ்வளவு லாரியாக நிற்கிது? மணல் எடுக்க தான்யா. மணல் எடுத்தால் இவங்களுக்கு என்னய்யா? நீங்கள் காரில் போகிறீங்க, பெரிய கம்பெனி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு என்னய்யா? எல்லாமே பணம் கொடுத்தா எல்லாம் கிடைக்கும். எங்களுக்கு மண்ணையும் இயற்கையும் பாதுகாத்தாதான்யா மழை பெய்து விவசாயம் இருக்கிற 100 குழியையும் காப்பாற்ற முடியும். ஆற்றில் இப்போ வந்து பாருங்கள், 10 அடியில் தண்ணி வருது. இதுவே பொக்லிங் வைத்து மணலை 25 அடி எடுத்து விட்டால் 10 அடி தண்ணி 35 அடிக்கு போய்விடும். பொக்லிங் வெட்டியதன் விளைவாக குழியில் வெப்பக்காற்று உள்ளே போவதால் ஈரப்பதத்தை காற்றிலிருந்து இழுத்து தண்ணீர் இருக்கும் ஆழத்தை அதிகமாக்கிவிடும். ஐயா, படித்தால் மட்டும் போதுமா? நம்மை சுற்றி நமக்கு பாதிப்பு இல்லை என்றாலும் பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் என்றால் அதையும் நம்மால் முடியாவிட்டாலும் தடுக்க என்ன செய்ய முடியுமோ செய்து நடவடிக்கை எடுத்து தடுக்க வேண்டும். மணல் எடுப்பதால் நிலத்தடி நீர்மட்டம் குறையும், குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும், ஆற்றில் தண்ணீர் ஓட்டம் பாதிக்கப்படுவதால் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் செல்லாது. மணல் இல்லை என்றால் நீர்நிலைகள் சரிவர சுத்தம் செய்ய முடியாது. இதனால் உற்பத்தி பாதிக்கும். விலங்குகள், நீரில் வாழும் உயிரினங்கள் அழிவுக்கு உள்ளாகும். ஆற்றங்கரைகள் இடிந்து அருகிலுள்ள வீடுகள், நிலங்கள் பாதிக்கும். ஆற்றில் இயற்கை சுழற்சி அனைத்துமே மோசமாக பாதிக்கும். இயற்கை வளங்களும் சூழலுக்கும் எதிர்மறை பாதிப்புகளை ஏற்படுத்தும். மணல் உருவாவது எளிதல்ல, நீண்ட கால செயலாகும். சில ஆயிரம் முதல் லட்சங்கள் ஆண்டுகள் வரை ஆகும். மழை, காற்று, வெப்பம், குளிர் போன்ற இயற்கை சக்திகள் பாறைகளை மெதுவாக நொறுக்குகின்றன. நொறுக்கிய துகள்கள் நதியால், காற்றில், கடல் அலைகள், பனிச்சரிவு, நொறுக்கிய துகள்கள் ஒரே இடத்தில் சேர்ந்து மணலாக தோன்றுகிறது. நீர்நிலைகளை பாதுகாக்க மட்டுமே மணல் எடுக்கும் நடைமுறை இருந்தால் தலைமுறை தலைமுறைக்கும் தண்ணீர் பஞ்சம் இருக்காது. தங்கத்தை விட மதிப்புமிக்க மணலை அனைவரும் பாதுகாப்போம். நன்றி, பாராட்டுக்கள்.